உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ஒரு மனிதனோட வெற்றிக்கு பின்னாடி, அது ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்களோட வெற்றிக்கு பின்னாடி கணவர் இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஆணாக இருந்தால் அவங்களோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு மனைவி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணி இருக்காங்க அப்படிங்கிறது அங்கே வந்துட்டு பெரிய விஷயமா வந்து நிற்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் குமரன் இப்போ எடுக்க போகிற முடிவு அப்படிங்கிறது அவரோட முடிவுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க கங்கா தான் இருக்காங்க. பட் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த இடத்துல அப்படியே அது நேருக்கு மாறாக அவங்க சொல்லி காட்டின அந்த வார்த்தைகள் தான் வந்துட்டு குமரனை இப்போ செதுக்கி, அதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயமா தான் தன்னோட வாழ்க்கைக்கு வந்துட்டு முன்னேற்றத்துக்கு இனிமேல் குழந்தை வரப்போகுது, கங்காவையும் நல்லா பார்த்துக்கணும். ஸோ கங்கா ஆசைப்பட்ட மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா நம்மளை நம்மளே மாற்றிக்கணும், அதுக்கு கொஞ்சம் ஒரு பிரிவு தேவைப்படுது, நம்ம நம்மளை உழைச்சி, அதாவது அவருக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது எப்போவுமே யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்களோட மாமா சந்தானம் தான். ஸோ அவங்க வந்துட்டு இவங்க குழந்தையா இருக்கும் போதுமே வீட்டில் விட்டுட்டு இத்தனை வருஷமும் அவர் ஃபாரினுக்கு போய் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சேர்த்தாரு அவங்களுக்காக. ஸோ அந்த மாதிரி நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துடுறாரு. இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாருன்னா நிவினுக்கும் விஜய்க்கும் கால் பண்ணிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கடைக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சரின்னு ரெண்டு பேருமே கடைக்கு வராங்க. வந்த உடனே இவர் அவரோட ஆர்டர்ஸ் எல்லாமே தைச்சிட்டு இருக்காரு, ரெகுலராக வரது எல்லாத்தையுமே. ஸோ வரும்போதுமே என்ன பிரதர் திடீர்னு வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ நிவினும் வந்துட்டு என்னென்ன அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, அதுக்கு தான் எங்களை வர சொன்னியானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, விடுங்க பிரதர், இதெல்லாம் குடும்பத்தில் வரது சகஜம் தானே, நம்ம தான் கொஞ்சம் அனுசரித்து போகணும், ஆனாலும் நீங்கள் பண்ண விஷயம் ரொம்ப பெருசு பிரதர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிவினும் சேர்ந்து சிரிக்கிறாரு. ஆமாண்ணே நான்லாம் முடியுமான்னு நினச்சேன், எனக்குலாம் அப்படியே ரொம்ப பெரியதாக இருந்துச்சு, ஆனால் நீ சூப்பர்ண்ணே டக்குன்னு முடிச்சு காட்டிட்டியேண்ணே, அங்கே தானே நீ நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசுகிறாங்க. ரொம்பவும் குமரனை ரெண்டு பேருமே அப்ரிஷியேட் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் குமரனுக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருக்குது. சிரிச்சுக்கிட்டே, இல்லை இப்போ நான் உங்களை வர சொன்னது ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு அப்படிங்கிறாரு. ஆ சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வெளிநாடு போகலான்னு யோசிக்கிறேன், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு அப்படின்னாங்க. வெளிநாட்டுக்கா, என்ன பிரதர் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் பிரதர், இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் இப்போ நான் பண்ணல, அவங்களே கேட்டிருக்காங்க மலேசியாவுக்கு போக சொல்லி, அதான் மலேசியாவுக்கு போகலான்னு யோசிக்கிறேன், அதுக்கு அந்த பாஸ்போர்ட் விசாலாம் ரெடி பண்ணணும்ல, அதை பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியாது, அதுதான் கொஞ்சம் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நிவன் என்ன சொல்கிறாரு, என்னென்ன இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்க, இப்போ அவங்க மாசமாக இருக்க நேரத்தில் நீ இப்படி போகணுமானே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல நிவனே, எங்கள் மாமாவை நீ யோசிச்சு பார்த்தியா, உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, மாமா இங்கே இல்லவே இல்லை தானே, ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயே தான் இருந்து எல்லாமே கஷ்டப்பட்டார். ஸோ எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில இதை வாழ்க்கையில் நம்ம இழந்தாதான் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் நிவனே. ஸோ அதனால் நான் போகணும்னு முடிவெடுத்திருக்கேன் நிவனே, என்ன சொல்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல விஜய் யோசிக்கிறார். அவர் எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறத யோசிப்பார் இல்லையா. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எடுத்திருக்க முடிவு கரெக்டு தான் பிரதர், ஆனால் இந்த நேரத்தில் இது தேவையான்னு தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதான் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்கல்ல, எதுனா சொல்லுங்கள், நான் ரொம்ப நாளைக்கெல்லாம் போகலை, போயிட்டு இந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்துட்டு கங்கா குழந்தை பிறக்கும் போதெல்லாம் நான் வந்துடுறேன், அதான் வளகாப்பு முடிஞ்சிருச்சுல, என்ன ஒன்று, காவேரியோட வளகாப்புக்கு தான் என்னால் இருக்க முடியாது, அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் விடுங்க பிரதர், பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் எடுத்திருக்க முடிவு தான் எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது, இதுக்கு கங்கா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பேசி தான் புரிய வைக்கணும், வேறு என்ன பண்ணுறது, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேண்ணே, நீ இந்த முடிவில் உறுதியாக இருக்கானா பண்ணிடலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிவின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கு அடுத்ததான் அவருக்கு வந்துட்டு அந்த பாஸ்போர்ட் விசா எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவரும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவ்வளோ ஷார்ட் டைமில் நீங்கள் அவசர அவசரமாக தைச்சு கொடுத்தாலும் எல்லாமே பர்ஃபெக்டாக தைச்சு கொடுத்துருக்கீங்க, அதனால உங்களுக்கு இந்த ஆர்டர் நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் இதை நீங்கள் இங்கேருந்து செய்ய முடியாது, மலேசியாவுக்கு வந்து தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டருக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஓகேவா என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இவர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு, நம்ம மலேசியாவுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் வந்து பார்த்தா எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. குமரனோட அம்மா முகம் வாடின மாதிரி உட்காந்துருக்காங்க. கங்கா போயிட்டு பேசுகிறாங்க, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் வந்து யோசிக்காமல் பேசிட்டேன், அவர் வந்து இந்த அளவுக்கு எனக்காக கஷ்டப்படுவாருங்கிறது எனக்கு புரியலை, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, உங்களையும் கூட நான் அங்கே திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பேசுனதெல்லாம் வாயில் வார்த்தை இருக்குன்னு எப்பயுமே பேசிடக்கூடாதுடி கங்கா, எப்பயுமே யோசிச்சு பேசணும். என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு நினைக்கும் போது என் இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, உனக்காக அவன் செஞ்சிருக்கான் தான், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான், இந்த அளவுக்கு அவன் பண்ணியிருக்கான்னு. ஆனாலும் அவன் அப்படி கஷ்டப்பட்டிருக்கான்னு நினைக்கும் போது ஒரு தாயா எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்டி, நீயும் ஒரு பிள்ளைய பெக்க போறீல, உனக்கு அப்போ தெரியும்டி கண்டிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே எனக்கு புரியுது அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. சரி விடுடி, என்னமோ பேசுனது பேசிட்ட விடு, இனிமேலாவது அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன் கூட ஒழுங்காக வாழப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாட்டியும் என்ன சொல்கிறாங்க, நல்ல வேலைடி நீ அவளை திட்டுவியோன்னு பயந்தேன், நீயே இப்படி சொல்கிற போது எனக்கு சந்தோஷமா இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்னம்மா பண்ணுறது, அவள் ஏதோ பேசிட்டா, தப்பு பண்ணுறது எல்லாருக்கும் சகஜம் தானே, இனிமேலாவது அவள் குமரன் கூட நல்லபடியாக அவனை கஷ்டப்படுத்தாமல் வார்த்தையால் கஷ்டப்படுத்துறது ரொம்ப பெருசு இல்லை, அவள் எவ்வளோ நொந்து போய் பேசினா நீங்கள் எல்லாருமே தானே பார்த்தீங்க, இனிமேலாவது அப்படி எதுவும் பண்ணாதீங்க, அம்மா வேணான்னு சொல்லிட்டு உங்களுக்காக வந்து இவங்க இருக்கான், அப்போ நீங்கள் அவனை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும், நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்களை கத்துறேன்னா எதுக்கு கத்துறேன், நான் அவனை நல்லா பார்த்துக்கணும், அவனுக்கு அந்த மரியாதை கிடைக்கணும்னு தானே நான் கோச்சிக்கிறேன், அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மதனி, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், இவ தான் இப்போ திடீர்னு ஏதோ இதாகி அப்படி பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாவும் சொல்கிறாங்க. அதான் எல்லாமே என் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் அப்படிலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததான் 3 பேருமே வீட்டுக்கு வராங்க. அதாவது விஜய், குமரன், நிவின் 3 பேருமே வீட்டுக்கு வராங்க. ஸோ அவங்க வந்தோடனே வாங்க தம்பி அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அடுத்து நிவின் கிட்டேயும் என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா, யமுனா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீட்டில் தான் இருந்தா, படிச்சுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன், வாங்க உட்காரு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்துட்டு இல்லை எனக்கு வேண்டாம், நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தம்பி இங்கே சாப்பிடுங்க, 3 பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் வாங்க பிரதர், ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம சேர்ந்து சாப்பிடலாம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ குமரன் வந்து வீட்டில் சாப்பிட்டு 4-5 நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால அவங்க நான் ரொம்பவும் பார்த்து பார்த்து சமைச்சு வச்சுருக்காங்க. சாப்பாடெல்லாம் பரிமாறும்போது குமரனுக்கு இதை வைங்க அதை வைங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி அவங்க அதாவது இந்த சகல பிரதர்ஸ் 3 பேரும் மாற்றி மாற்றி அவங்க கவனிச்சுக்கிறத பார்க்கும்போது குமரனோட அம்மாவுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ வேற்றுமையாக பார்க்காம 3 பேரும் இவ்வளோ தான் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஒரு ஓரத்தில் அந்த ஆனந்த கண்ணீரும் வருது. இதை பார்த்துட்டு பாட்டி போய் பேசுகிறாங்க, பாருடி அவங்க 3 பேரும் இப்படி தாண்டி இருக்காங்க, ஒரு வேற்றுமையே பார்க்காம வேற வேறு குடும்பத்துலேருந்து வந்த பிள்ளைங்க மாதிரியே இல்லடி, 3 பேரும் அண்ணன் தம்பிங்க மாதிரி ரொம்ப நல்லா இருக்காங்கடி, இவங்க 3 பேரும் இல்லைன்னா இந்த வீட்டு பத்திரமே கைக்கு வந்திருக்காதுல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்குடி இவங்களை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா நானும் இப்போ தான் பார்க்குறேன், அதான் பார்த்துட்டு தான் எனக்குமே சந்தோஷமாக தாம்மா இருக்குது அப்படிங்கிறாங்க. டெய்லி டெய்லி நான் இதை பார்த்து தாண்டி சந்தோஷமாயிக்கிறேன், நீ அதை பற்றிலாம் எதுவும் வருத்தப்படாத, அவங்க நல்லா தான் இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு படுக்க போகலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது இப்போ குமரன் கூப்பிட்றாரு, ஒரு நிமிஷம் எல்லாரும் இருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது என்ன தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குமரனோட அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னடா குமரா முக்கியமான விஷயம்னா ஊருக்கு வரியா, நம்ம போகலாமா, எல்லாருமே போகலாமா நம்ம அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா ஊருக்கு தான் போக போகிறேன், ஆனால் நான் கொடைக்கானலுக்கு வரலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கொடைக்கானலுக்கு வரலன்னா வேற எங்கடா போக போகிற, எந்த ஊருக்குடா போகிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரதா அம்மாவுக்கும் ஒன்றும் புரியலை, என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதனால நான் வந்துட்டு மலேசியாவுக்கு போகலான்னு நான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பாட்டி என்ன சொல்லிடுறாங்க, என்னடா குமாரா என் பையன்தான் இப்படி வந்துட்டு இப்போ பிள்ளைங்களை எல்லாத்தையும் விட்டுப்புட்டு அங்கே போய் கஷ்டப்பட்டான், இங்கே பிள்ளைங்க வளர்றது எதையுமே பார்க்கல, இப்போ நீயும் போகிறேன்னு சொல்றியடா, அவள் வயிற்றுல நரமாசமாக இருக்கிறாளாடியா, இப்போ வளகாப்பும் போட்டோம், எந்த நேரத்தில் குழந்தை பிறக்குமோ, நீ பாட்டுக்கு இப்போ கிளம்பி போகிறேன்னு சொல்றியே, ஏன் இப்போ இந்த முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொன்னோடனே இப்போது கங்காவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுது. அவங்க வந்துட்டு குமரன் பக்கத்தில் வந்துட்டு கையை பிடிச்சிட்டு கேட்குறாங்க, ஏங்க நான் அப்படி பேசுனேன்னு சொல்லிட்டு எதுவும் முடிவு எடுத்துட்டீங்களா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் பேசுனது தப்பு தான், இனிமேல் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், நீங்கள் அப்படிலாம் எங்கேயும் போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை கங்கா, இந்த இது நமக்கு தேவை தான், உன்னை வந்துட்டு நீ பேசுனதுக்காக நான் சொல்லலை, உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கணும், இனிமேல் நமக்கு பாப்பாவும் பிறக்க போகுது, குழந்தைக்கு வந்துட்டு இனிமேல் நிறைய செலவு இருக்குது, நம்ம படிக்க வைக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணுன்னா நான் வந்து இங்கேயே உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன்னா முடியாதுல்ல, அதனால கொஞ்ச நாளைக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே தம்பி போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்த இடத்துலேருந்தே வந்துட்டு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, ஆனால் மலேசியாவில் தான் தைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் அங்கே போகிறேன், அங்கே போயிட்டு நான் பண்ணிவிட்டு கங்காக்கு குழந்தை பிறக்கும் போதெல்லாம் நான் வந்துடுவேன் அத்தை, வந்துட்டு அதுக்கப்புறமா திரும்ப போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாரதா அம்மாவுக்கு வந்து ஒரு ஓரத்தில் அழுகையும் வருது. ஸோ அழுதுகிட்டே இருக்காங்க. எதுக்கு அத்தை அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா எனக்கு உங்கள் மாமா ஞாபகம் வந்துருச்சு, அவரும் இப்படி தான் வந்துட்டு வந்துட்டு பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காகனே தான் ஓடுனாரு, அவ்வளோ சொத்து சேர்த்து வச்சும் கடைசியில் ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போயிருச்சு, நீங்கள் இப்போ திரும்ப போகிறேன்னு சொல்கிறீங்க, உங்களை தான் முழுசாக நம்பினாரு, இப்போ நீங்களும் போகிறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் வந்து பேசுகிறாரு, அதெல்லாம் கவலைப்படாதீங்க அத்தை, குமரன் வந்துட்டு இந்த முடிவு எடுத்திருக்காரு, அவர் போயிட்டு வரட்டும், நாங்கள்லாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் இப்போ முடிவெடுக்க வேண்டியது கங்கா தான், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இப்போ கங்காக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை, டக்குன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு பொண்ணுமே மாசமாக இருக்கும்போது தன்னோட புருஷன் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? சரி, இப்போ இவ்வளோ நாள் இந்த 5 மாதமும் வந்து சண்டையிலே கோவப்பட்டு அவங்க ஒன்றும் பண்ண மாட்டார் பண்ண மாட்டாருன்னே ஓட்டிட்டாங்க வெறுப்புலையே. இப்போ புரிஞ்சுக்கிட்டு புருஷன் கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் வந்துட்டு இந்த மாதிரி போகணும்னு சொல்கிறது அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. எப்படிங்க என் கூட இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டேன், நான் இப்படி பண்ணுறீங்களேங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கங்கா புரிஞ்சுக்கோ, நான் வந்துட்டு நீ சொன்னதுக்காக இல்லை, நம்மளும் ஒரு நிலைமைக்கு வரணும், உன்னை நல்லபடியாக நான் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ என்னென்னலாம் கனவு கண்டியோ நீ உன் மாமா கிட்ட வந்து என்னென்னலாம் சொன்ன, பணக்கார வாழ்க்கை வரணும், ஆடம்பரமாக இருக்கணும், நல்லா அலங்காரம் பண்ணிக்கணும்லாம் சொன்னில்ல, அதெல்லாம் நடக்கணும்னா என் கையில் காசு இருக்கணும்ல கங்கா. இங்கேயே இருந்து நான் இப்படியே இந்த ரெகுலராக வரதை தைச்சிட்டு இருந்தேன்னா நீ கேட்குறதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுல்ல கங்கா. கொஞ்ச நாளைக்கு நான் போயிட்டு வந்துடுறேன், நீ உன் உடம்ப பார்த்துக்கோ, நீ பத்திரமா இரு, நான் குழந்தை பிறக்கும் போதெல்லாம் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ ஓரளவு சமாதானப்படுத்தி வச்சுட்டாங்க. அதுக்கு கூட காவேரியும் சேர்த்து சொல்கிறாங்க, விடுக்கா அக்கா தான் இது மாதிரி முடிவெடுத்திருக்காருல மாமா, நீயாவது கொஞ்சம் அனுசரித்து போக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள்லாம் இருக்கோம்லக்கா, உன்னை பார்த்துக்குறோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓரளவு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா நிவின் வந்துட்டு குமரனுக்கு தேவையானது அந்த பாஸ்போர்ட் விசா எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துடுறாரு. ஸோ வந்துட்டு அண்ணா கிடச்சிருச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வீட்டுக்கு கொண்டுட்டு வராரு. வரும்போதே யமுனாவும் கூட வராங்க. வந்துட்டு மாமா சூப்பர் மாமா, கங்க்ராட்ஸ் மாமா, இந்த மாதிரி நீங்கள் போக போகிறீங்கன்னு சொன்னார், சந்தோஷமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கங்கா உள்ளே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளார போய் பார்க்கும்போது பார்த்தா அவங்க அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்து பெட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அக்கா எதுக்குக்கா அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது மாமா அந்த மாதிரி என்னை விட்டுட்டு கிளம்பி போகிறேன்னு சொல்கிறாருடி, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விடுக்கா, நீ ஆசைப்பட்டது என்ன, உனக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நீ ஆசைப்பட்டில்ல, இங்கேயே இருந்தால் மாமாவால் பண்ண முடியாதுன்னு அவர் யோசிக்கிறாருக்கா, விடுக்கா போயிட்டு வரட்டும், உனக்கு நீ சந்தோஷமாக இருந்தீன்னா எனக்கும் சந்தோஷமாக தானேக்கா இருக்கும், இப்படி கஷ்டமாக உட்காந்துருக்காதக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ ஃபீல் பண்ணினா பாப்பாவும் அழுகும்ல, அழுகாத, பாப்பாவை ஜாலியாக வச்சுக்கணும்ல, பாப்பா இங்கே பாருடா அம்மா ஒன்றும் இல்லை, எதுக்கும் அழுகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யமுனா இந்த இடத்துல வந்துட்டு குழந்தைக்காக கேர் பண்ணிட்டு குழந்தைகிட்ட பேசுறது, ஒரு சித்தியாக இது பண்ணுறது எல்லாமே வந்துட்டு அந்த இடத்துல பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குது. ஸோ குமரன் வந்துட்டு இப்போ தற்காலிகமாக ஒரு 3 மாதத்துக்கு அங்கே கிளம்பி போகிறாரு. ஏன்னா அவர் பிக் பாஸ் போயிருக்காரு அப்படிங்கிறனால அந்த இடத்துக்கு வேறு யாரையும் ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வேறு யாரையும் வச்சு பார்க்கவும் வந்துட்டு ரொம்பவும் மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் mahanadhi டீம்ல இருந்துமே வந்து கொஞ்சம் இதெல்லாம் வந்திருந்தது. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் தான் வரப்போகுது. ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதைக்களம் வந்தது அப்படின்னு நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கும் சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.